இறைவனின் அனுகிரகத்தின் மூலமாக வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வார பலன் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, துலாம் ராசி இது நாள் வரையிலும் எவ்வளவு பாதிப்புகள் இருந்தாலும் இந்த காலகட்டம் வரக்கூடிய காலம் வந்து நல்ல ஒரு அமைப்பை பெறுவதற்கான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் எப்பொழுதும் உழைக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக இருப்பவங்க தாங்க துலாம் ராசி. சோம்பல்ன்றது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எதையோ ஒன்றை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஈடுபாடு, வேலையின் மீது ஈடுபாடோடு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சோம்பல் அவங்களுக்கு எப்பொழுதும் இருக்காது. வேகமாக செயல்படக்கூடியவர்கள், வேலையில நல்ல ஒரு வேலை செய்யக்கூடியவர்கள். அதே போல நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு கரெக்டாக இருந்தால் தான் நான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறதுல யாரையும் ஏமாத்தனா எந்த காலத்துலேயும் முன்னேற முடியாது அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருப்பாங்க. கரெக்டாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், யாருக்கும் எந்த கெடுதலும் நம்மளால் வரக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஒரு தெளிவான கட்டுப்பாடை இவங்களே விதிக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. இயல்பாகவே இவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள், இப்படி இருந்தால் நம்ம மேலே வந்துடலாம், இறைவன் என்னைக்கும் நம்மளை கைவிட மாட்டாங்கன்றதுல உறுதியோடு இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. அதே போல் ஒரு லட்சியம் எடுத்துக்கிறாங்க, ஒன்று எடுத்துக்கிறாங்கன்னா அந்த லட்சியத்தை நோக்கியே பயணம் பண்ணக்கூடியவர்களும் துலாம் ராசி. அதில் நடுவில் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலுமே சரிங்க, அதுக்கெல்லாம் அவங்க சலிச்சு போக மாட்டாங்க. நான் எடுத்துக்கிட்ட வழியை, என்னோட பாதையை நான் பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாகணும், அப்போ தான் அந்த நான் என்ன நினச்சனோ அதை அடைய முடியுங்கிறதுல தெளிவோடு செயல்படக்கூடியவர்கள். இந்த நேரமானது உங்களுக்கு சனி பகவான் உச்சம் பெறும் பொழுது நீங்கள் அவர் நியாயத்திற்கு சொந்தக்காரர், அதே போல நீங்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா நியாயத்தை மட்டுமே செயல்படக்கூடியவராக இருக்கிறது. கிரகத்திலேயே நியாயத்தை மட்டும் சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்ப சனி பகவான் உங்களுக்கு உச்சம் பெறும் பொழுது நீங்க அதையே தானே செஞ்சிட்டு இருப்பீங்க. எப்பையும் நியாயம், தர்மம், கடமை, கண்ணியம், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாம இருக்கிறது, ஒரே நிலைப்பாட்டில் இருப்பது. இந்த பக்கமும் சாய மாட்டீங்க, இந்த பக்கமும் சாய மாட்டீங்க. தப்புனா தப்பு, சரினா சரிங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு சனி பகவானின் அருள் முழுமையாக கிடைத்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலம் ஏற்படுதுங்க. அதே போல துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தன்னால் முடிவுக்கு வருதுங்க.
சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது நிறைய பிரச்சனைகள் இயல்பாகவே எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களை பார்த்து பொறாமப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களே தான் இதை செய்கிறாங்க. வெளியிருந்து வந்து யாரும் உங்களுக்கு கெடுதல் நினைக்க போகிறது கிடையாது. கூட இருக்கிறவங்களே தான், கூட இருக்கிற நண்பராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், அக்கம் பக்கம் வீடாக இருக்கலாம், அந்த தெருவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுடன் இருப்பவர்கள் தான் உங்களுக்கு எதிரியாகவே செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, மௌனமாகவே இருப்பாங்க எல்லா இடத்துலையும். வெளியே சொல்லிட்டாதான் நம்ம கொஞ்சம் உஷாராயிடலாமே, அவங்க சொல்ல மாட்டாங்க. உங்கள் விஷயத்தில் அதுதாங்க இது நாள் வரையிலும் பெரிய பிரச்சனைகளும் சிக்கலும் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான தான். ஏன்னா உங்களை பார்த்து பொறாமையிலையும் ஒரு மாதிரியான முயற்சி, எந்த முயற்சி செய்தாலும் தடைப்படை தடையாகிறதுக்கு காரணம் என்ன? கூட இருக்கவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை முன்னேற விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா நேரடி எதிரிகளை கூட நம்ம சமாளிச்சிடலாங்க. அவங்க யார் எப்படி நமக்கு தெரியும், அதுக்கு என்ன பண்ணலான்னு நம்ம வந்து ஒரு உஷாராயிக்கலாம். இந்த கூட இருந்துக்கிட்டு நல்லவங்க மாதிரியே இருந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் பாதிப்புகள் நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் பெரும்பாலான துலாம் ராசி இன்றைய வரையுமே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே அமைதியாக போயிட்டு இருக்கிறது அதான். ஏன்னா கூட இருக்கிறவங்க ஒரு படி மேலே ஏறினா கூட இருக்கிறவங்களுக்கு பொறுக்காது இல்லையா? அது மாதிரி தான் இது. உங்களுக்கு காரணம் என்னன்னா, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் எப்பொழுதும் உங்களை ஒரு மேல்நோக்கி தான் நிறுத்தி வச்சிருப்பார். உங்களை கீழே படு பாதாளத்துல எப்பயும் விட விடவே மாட்டார். அதையும் மீறி நீங்கள் விழுந்துட்டு இருக்கீங்கன்னா கூட இருக்கிறவங்க பண்ற வேலை தான் இதெல்லாம். அவர் எப்பொழுதும் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல தான், துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் எப்பொழுதும் உயர்ந்த இடத்துலயே தான் வச்சிருக்கணும்னு உங்க ராசிநாதன் நினைக்கிறார். அதனாலதான் ஒரு சிலர் பாருங்க துலாம் ராசிக்காரர்கள் நல்லா எடுப்பா இருப்பாங்க. அதே போல பண பொருளாதார ரீதியாகவும் சிறப்பு மிக்கவர்களாக, சிந்தனை மிக்கவர்களாக, சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில துலாம் ராசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படுபாதாளத்துல தான் இருக்கு. காரணம் என்ன? இது வந்து உங்களுக்கு நேரம், காலம், கிரகம் அப்படின்றத தாண்டி கூட இருக்கக்கூடியவர்கள் உங்களை வாழ விடாமல் பண்ணுறதாங்க. பெரும்பாலான துலாம் ராசிக்கு இதுதான் இயல்பு. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நல்லபடியாக இருக்கணும்னு தான் உங்கள் கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, இறைவனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. என்னதான் இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை அப்படியே தள்ளி விடுறதுக்கு காரணம் என்ன? அதுக்கு இடம் கொடுத்தது நீங்கள் தான். ஒரு சில முடிவுகளை தானே எடுக்கணும்னு உங்களுக்கு இன்னமும் தெரியல. ஒரு சில துலாம் ராசிக்கு மற்றவங்க கிட்ட கேட்டு செய்யறது, மற்றவங்களை எளிமையாக நம்புறது, எல்லாரும் நல்லவங்க தான், நம்மள மாதிரி தான் இருப்பாங்கன்னு நீங்கள் எடுக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி உங்களை வந்து இந்த இடத்துல வச்சிருக்கு. இதில் யாரையும் நம்ம குறை பேச முடியாதுங்க. கடவுளையும் நம்ம குறை சொல்ல முடியாது, நேர காலத்தையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே சரியாக தான் இருக்குது. நீங்கள் அதையும் மீறி வர முடியாமல் எதுக்கு இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தாங்க இருக்குது. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த மட்டும்தான் பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்குறவங்க அந்த பன்னெண்டு ராசியிலே எடுப்பாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியாக தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான்.
அவங்களோட ராசிநாதன் எப்பொழுதும் அவங்களை பலமிக்கவர்களாக தான் வச்சிருக்கார். பொருளாதார ரீதியாக மிச்ச பிரச்சனை இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பணக்காரங்க, அந்தஸ்துடையவங்க, கௌரவமாக இருக்கிறவங்கன்னு யாருன்னு பார்த்தாக்கா துலாம் ராசியாக தான் இருக்கும். ஆனால் அதுலேயே நான் இல்லைங்க, நீங்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கல, எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் சொல்கிறேனே, அவங்களுக்கு கிரகங்களோ கடவுளோ வந்து வஞ்சனை செய்யலை. கூட இருக்கிறவங்க, குடும்பத்தார், உறுப்பினர்கள், அதே போல் நண்பர்கள், ஏதோ ஒரு உறவு, ஏதோ ஒரு சிக்கல், அவங்க தான் உங்களுக்கு வஞ்சனை செஞ்சு இந்த இடத்துல உங்களை படு பாதாளத்தில் போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்பையும் தப்பு கிடையாதுங்க, நினச்சா வெளியே வந்துடலாம். உங்களுக்கு எப்பொழுதும் இறைவன் அனுகிரகம் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்பையும் உஷாராயிட்டீங்கன்னா மேலே ஓங்கி வந்துடலாம். ஏன்னா உங்களுக்கு அதுதான் கடைசி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்லேயே தான் இருந்துட்டு இருப்பார். அதை பயன்படுத்திக்காமல் இவ்வளோ நாள் இருந்தாலும் இப்போ அதை சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா முன்னேறிடலாம். ஏன்னா சனி பகவான் இப்பொழுது வக்கர பெயர்ச்சியாகி ஒரு மூணு நாலு நாள் ஆகுது இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. வக்கர பெயர்ச்சியானது கஷ்டத்திற்கெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. துலாம் ராசி எவ்வளவோ கடந்து வந்திருப்பீங்க, எவ்வளோ கஷ்டத்தை இது நாள் வரையிலும் கண்ட கஷ்டம், நடந்த ப எவ்வளோ விஷயங்கள் எல்லாம் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தாலும் இப்போ சந்திர பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்கார். சந்திரனும் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்கிறதுனால மனசுக்குள்ளே ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ கிடைக்கும் பாருங்க, யார் எனக்கு வேணும் யார் எனக்கு வேணாங்கிறதுல முதல்ல முடிவு எடுத்துருவீங்க. ஏன்னா சிலர் வந்து அந்த முடிவு எடுக்க முடியாமல் தான் இது நாள் வரைக்கும் கஷ்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யார் வேணும் யார் வேணாம், நமக்கு என்ன வழி, வழிவகை என்ன செய்யணும், எது மாதிரி பயன்படுத்திக்கணும், எந்த இடத்துக்கு போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படும். அப்போ உங்களுக்கு இயற்கையாகவே மாறுதல் கிடைக்குது. இது இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நடக்குங்க. இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு. துலாத்துக்கு வந்து இது நாள் வரைக்கும் தொழிலில் நான் வந்து சரியா இல்லைங்க, எனக்கு வந்து வியாபாரம் சரியா இல்லைங்க, நிறைய நஷ்டம் ஏற்பட்டுருச்சுங்க, வியாபாரத்தை விட்டுட்டே வெளியே வந்துடலாமான்னு பார்க்குறேங்க அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ மாறுதல் இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எந்த வியாபாரத்தை பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வேலையிலேயே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு வேறு வேலை கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது எதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கலையோ அதையெல்லாம் கிடைக்க வைக்கிறதாங்க அந்த நான்கரை மாத காலங்கள். அப்போ சப்போர்ட்டு உங்களுக்கு இருக்குது. அதுவும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு தொழிலெலாம் நல்லபடியாக இருக்குங்க. தொழில் அருமையாக இருக்கும், தொழில் சிறந்து விளங்குவீங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த நாள் வரைக்கும் முயற்சி பண்ணி தோத்தாலும் வெக்ஸ் ஆனாலும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டாலும் இப்போ தெளிவான சிந்தனைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. இதில் உங்களோட பங்கு மட்டும்தாங்க வேணும். உங்களோட உறுதியான மனப்பான்மையோடு இருந்து செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை செய்யக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது.
அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியமும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். துலாம் ராசிக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கோம், கிடைச்சிருச்சு, கடைசியில் முடிவு கொடுத்துட்டாங்க, ஆனால் திருமணம் முடியலை அப்படின்னு லோல் பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னால் இயற்கையான வரன் கிடைக்குங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தாற் போல், உங்கள் குடும்பத்திற்கு ஏற்றாற் போல், உங்களுக்கு எப்படி வேணும்னு இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ பொறுமையாக காத்துட்டு இருந்தீங்களோ அந்த பொறுமைக்கான பலன் இப்போ கிடைக்குங்க. உங்களுக்கு ஏற்ற வரன், உங்கள் மனதுக்கு பிடித்தாற் போல், உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற போல் நல்ல ஒரு வரன்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஆண் துலாமாக இருந்தாலும் சரி, பெண் துலாமாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் நட்பு கிரகமான குரு வீட்டில் அமர்ந்து வக்கர பயிற்சி ஆகும் பொழுது இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைச்சிரும். அதே போல் ஏற்கனவே வந்து சொத்து பிரச்சனை இருக்குங்க, பூர்வீகத்தில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் சரியாகுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? ஏற்கனவே பிரச்சனையில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றவங்கள கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, இயல்பாக வந்து வந்து ஈஸியாக அதை முடிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். நிதானத்தோடு நீங்கள் கையாண்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தாங்க, தப்பு கிடையாது. பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எனக்கு பூர்வீக சொத்தே இல்லை அப்படின்றவங்க அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கான உரியது உங்களை வந்து சேர்ந்துரும்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு புதுசாக வர்றது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வந்து வீட்டை நான் பெரிய அமைப்பில் மாற்றிக்கிறது, அதெல்லாம் இப்போ செய்யறதுக்கான காலகட்டம் வந்துடும். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு முயற்சி சரியாக அமைந்தால் வாழ்க்கை வா வாழ்வாதாரமே மாறுதுங்க. வாழ்வாதாரம் இயற்கையாகவே அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல மாறி உங்களை உற்சாகப்படுத்த போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு கவலைகள் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அது ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா பிரச்சனை பெருசாக தாண்டியெல்லாம் வந்திருப்பீங்க, அந்த பிரச்சனையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே நினைப்பில் இருக்கிற உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை, நான் அதை தாண்டி வந்துட்டேன்றது இப்போ புரிதல் ஏற்படும். சந்திர பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் வெளிநாட்டுகளுக்கு நான் பயணத்துக்கு போகலாமா, நான் வேலைக்கு போகலாமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் சரியாக இருக்குதுங்க. நாலரை மாதத்துக்குள்ளே முயற்சி பண்ணணும். அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டீங்க, அலட்சியப்படுத்திட்டீங்கன்னா அந்த காலம் வந்து மாறி போச்சுன்னா அது சரி வராது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றின்னும் பொழுது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்க, போய் பேசுங்க, முயற்சி பண்ணுங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாறுதல் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதுங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் போயிட்டு வந்துட்டேன், திருப்பி என்னால் போக முடியலன்றவங்களை கூட இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா போகலாம். வெளியூரை விட வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல படி படிப்பு, கல்வி அறிவு சிறந்து விளங்கும். உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வி கே பல்கலைக்கழகத்தில் கூட கிடைக்கும். எந்த படிப்பு எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பு படிப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. துலாத்தை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தை நழுவ விடாமல் பார்த்துக்கணும். இந்த நான்கரை மாதத்தில் பெரும்பாலானவை உங்களுக்கு நல்லதாகவே இருக்குதுங்க. அதே போல் துலாத்துக்கு வந்து இது வரைக்கும் தேக ஆரோக்கியம் சரியில்லை, ஏதோ உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை துலாம் ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. என் இப்போ குழந்தைக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிறேங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க, நானும் போயிட்டு வரேன், மருந்து கொடுக்குறாங்க, போட்டுட்ருக்கேன், ஆனால் ஒன்றுத்துக்கும் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது. அந்த டைம் சரியான மாதிரி இருக்குது, மறுபடியும் வேறு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு கொஞ்ச நாள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இந்த மூன்று நான்கு மாதம், அதாவது மூன்றுலேருந்து நான்கு மாதத்துக்குள்ளே கொஞ்சம் அவஸ்தை கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் இப்போ ரிலாக்ஸ் ஆகிடுங்க. உடம்பு தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். இந்த நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், உடம்புல இருந்த பிரச்சனைலாம் தன்னால் இயல்பாகவே சரியாக மருத்துவ செலவு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் பல சிக்கல்களை சந்தித்து வந்தாலும் அந்த சிக்கல்கள்லேருந்து விடுபடுவதற்கான காலகட்டமும் இது. கடன் வாங்கிட்டேன், என்னால் கடன் அதிக வட்டிக்கு வாங்கி வச்சுருக்கேன், அந்த வட்டி கட்டவே முடியாமல் கஷ்டப்படுறேங்க அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா எளிமையான கடன் கிடைக்கும் பொழுது இந்த பெரிய கடனை நீங்கள் அடைச்சிட்டு வெளியே வருவீங்க. அந்த எளிமையான கடனை வச்சு கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். ரொட்டேஷன் எல்லாமே ஒரு ரொட்டேஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஏன்னா பொருளாதாரம் கையில் இல்லாத பொழுது பணப்புழக்கம் இல்லாமல் அப்படியே சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ பணப்புழக்கம் இயல்பாகவே ஏற்படும். அதிக வட்டி இல்லாமல் கம்மி வட்டிக்கு கிடைக்கிறது. பணம் வந்து யாராவது ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது அடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணம் ஏற்படும். இதனால் வரைக்கும் அதனால தான் அந்த எண்ணம்லாம் இல்லை, என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே, பயமாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த பயத்திற்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொட்டது துலங்கும். துலாம் ராசி எப்பொழுதும் தொட்டது துலங்கும் ராசி தான். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிக்கான காலகட்டத்தை கிட்ட நெருங்கிட்டு இருக்கீங்க. அதை சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தை எல்லாம் சேர்த்து பொற்காலமாக மாற்றி கொடுக்குதுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே மட்டும் வாக்குவாதம் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா சின்னதாக ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அதை பெருசாக்காமல் அதை ஒரு சிலதை அப்படியே சில விஷயங்களை விட்டுறது நல்லது. ஒரு சில விஷயங்களை பேசினாலும் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளியே வர்றது நல்லது. தேவையில்லாத வீண் விவாதங்களையும் வீண் வார்த்தைகளையும் விடாமல் இருந்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒத்துமை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்பட்டாலே பலம் மிக்கவர்களாக மாறிடுவீங்க. ஏன்னா கணவனோ மனைவியோ சப்போர்ட் இருந்தால் மட்டும்தாங்க வெளியே நீங்கள் ஜெயிக்க முடியும். கணவனாக இருந்தால் மனைவி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், மனைவியாக இருந்தால் கணவன் உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணித்தாங்க. அப்போ தான் நீங்கள் வெளியே போய் தலை நிமிர்ந்து நிற்க முடியும், அங்கே ஜெயிக்க முடியும், அங்கீகாரம் கிடைக்கும். இங்கே எதுவுமே இல்லைன்னும் பொழுது வெளியவும் ஒன்றும் கிடைக்காதுங்க. வெளியவும் அதே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். நிறைய பிரச்சனைகளுக்கு வழியும் தெரியாது. அதனால தான் குடும்ப உறவுகளுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே ரொம்ப ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தாங்க வெளியே இருக்கிற விஷயங்களை நம்ம எதிர்கொள்ள முடியும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்குள் வாக்குவாதம் வராமல் தவிர்த்துக்கணும். அதே போல் என்ன பேசுகிறீங்கன்றதை ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஈகோவே இருக்கக்கூடாது. புரிதலோடு இருக்கும் பொழுது பிரச்சனை தீந்துரும். யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்தா அவங்க என்னைக்கு கெட்டு போக போகிறவங்க கிடையாதுங்க. அதுவும் ஒரு சிலவங்களுக்கு அது புரியாம தான் ஈகோவாக ரெண்டு பேரும் ஈட்டுக்கு ஈடு சண்டை போட்டுக்குவாங்க.
அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு சில நேரங்களில் விட்டு கொடுத்து தான் பாருங்களேன், உங்களை மாதிரி ஒரு கெட்டிக்காரங்களை யாருமே இருக்க முடியாது. அங்கே நீங்கள் உங்களோட காரியங்கள் ஃபுல்லாக சாதிச்சுக்கலாம். அதனால் முடிந்த வரையிலும் அனுசரித்து போகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ கணவன் மனைவி இடையே இருக்குது. ஏதாவது சின்னதாக அப்படி பொறி தட்டினாலும் பிரச்சனை தான். அது உங்களுக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சும். இந்த பிரச்சனையால் எதுவுமே இல்லாத போல் உங்களுக்கு ஒரு கவலையை கொடுத்துரும். அதனால் முடிந்த வரையிலும் ஒற்றுமையாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை தாங்க. குழந்தைங்க எது செஞ்சாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு இப்போ நேரமானது உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. சனி பகவான் குருவோட வீட்டில் இருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சிறப்பு தாங்க. துலாத்தை இது வரைக்கும் எதிர்பார்த்த காலங்கள் உங்களுக்கு கைக்கூடி வருது. கனிவான காலமாக இருக்குது. அதை க நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும், கரெக்டாக பிடிச்சிக்கணும். ஏன்னா கொஞ்சம் அசந்தாலும் வேற நாட்கள் மாறும் பொழுது உங்களுக்கு கால நேரம் மாறிடும். அந்த கரெக்டாக அந்த நான்கரை மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். எவ்வளோ வேகமாக உங்களால் முடியுமோ அவ்வளோ வேகமாக எதை செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதை முடிவு பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி கோவிலுக்கிட்ட பக்கத்தில் இருந்துச்சுன்னா போயிட்டு ஒரு அர்ச்சனை, வெள்ளிக்கிழமையில அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஒன்பது வாரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பலம் அதிகமாக கூடுங்க. மகாலட்சுமியின் அனுகிரகம் இருந்தால் போதும், சுக்கிர பகவான் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுவார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தன்னால் விலகிடும். மேலும் மேலும் வளர்ச்சி அடைவீங்க. ஏற்கனவே நல்ல இடத்துல தாங்க இருக்கிறேன், ஆனால் இன்னும் ஒரு சில இடங்களை நான் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுத்துரும். மகாலட்சுமியை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இல்லையா வெள்ளை கலர் மல்லிகைப்பூ வாங்கி சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் நான்கரை மாத காலகட்டத்தை அற்புதமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைம் நான் எல்லாம் பண்ணிட்டேங்க, அந்த டைம் நான் எல்லாம் செஞ்சேங்க, அதுவாக நடந்துச்சுங்க, இயல்பாக மாறுச்சுங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பையும் தோணிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க.